நீ காதலிக்கும் பொண்ணு காதலிக்கலாம் கவலைப்படாதே கண்ணா கவலைப்படாது கண்ணா ஏண்டா கவலைப்படணும் வேண்டாத வெறுப்புக்கு புள்ளைய பேத்து காண்டாமரன் பேர் வச்சா நான் தான்டா தாண்டா கவலைப்படணும் காலேஜுக்கு போறப்பா இந்த சந்தேகம் எனக்கு ரொம்ப நாளா இருக்குடா அப்படியே சந்தேகப்படுறியாப்பா நீ என் பிள்ளைங்க கிடையாது நீ சந்தேகமா இருக்குது செருப்பு பிஞ்சிரும் ஒண்ணு இல்லடி காசு கொடுப்பா காலேஜ் போ அதான் கொடுத்தாதான் நீ போயிருவியடா

சரி சரி நான் கேட்கறதுக்கு நீ பதில சொல்லிட்டா ஐநூறு போ நீ கேள்ப்பாரு தமிழ் மதங்களே எத்தனை தமிழர் மட்டு மகமாக தமிழ் மதத்துலப்பா இந்த வெண்ண எனக்கு தெரியா சொல்ற என்ன முழிக்கிற சித்திரை வைகாசி ஆடி ஆடு ஆடு கோழி குஞ்சி கொக்கு நார முக்கை உன்னையெல்லாம் படிக்க வச்சு இப்போ புத்தி پورا பொறுக்கிதிங்கற புத்தி லாண்டி இருக்கு புள்ளே பக்கத்துனா பொறுக்கே பத்தி ஆமா உங்க புத்தி தானே அவனுக்கு இருக்கும் ஐயோமா சட்டல உள்ள மிச்சர் கீழ ஓடுனா நக்கி ஏதும் போ பொறுக்கி தானே நம்ப மொக்கரே பர்க்க பேசறலாம் பேச்சி ஏய் ஏடா அட கல்யாணத்துக்கு அப்புறம் நீதான் தான் பொறுப்பே தெரிஞ்சா கல்யாணம் தன்னைக்கு உங்க வாத்தால கழுத்து நெரிச்சு கொண்டு போடா மொக்கரே பர்க்க அப்பா ஸ்கூல்ல படிச்சப்ப எப்படி நான் இருக்கும் ஓ கரெக்டா இந்த சின்ன வயசா இருக்கும் போது நீ நீ தினேஷ் போயில ஆற்றுல மாங்காய் திருடி அடி வெட்டியில ஞாபகம் இருக்கா அப்பா நல்லா ஞாபகம் இருக்குப்பா தினேஷ்ல அதெல்லாம் ஞாபகம் இருக்குது அந்த சின்ன வயசுக்கு அப்புறம் படிச்சது எதுவும் ஞாபகம் இல்ல இல்ல பள்ளிக்கூடத்தில் படிச்சதுப்பா இப்போ நான் காலேஜ் வந்துருப்பா படிக்கிற பிள்ள பள்ளிக்கூடத்துல படிச்சானா காலேஜ்ல படிச்சானாடா

உன் பே காப்பா ஏன்ப என் பே அந்த இடத்துல தொங்குது அது சரியா அது யார் யாரு செகண்டரி பண்ணுறா அப்பா சரி சரி பத்ராதா பத்திராதான் பிள்ள இருக்கேன் என்ன அவன் இருக்கனுங்கிறானா இல்லைன்னுங்கிறானா யோசிக்கிறேன் அதே எப்படிப்பா உனக்கு தெரியும் மொசை படிக்கிறேன் நான் மூஞ்ச பார்த்தா தெரியாது அது மாதிரி பெத்தவன் பிள்ளை மூஞ்சை பார்த்தா பெத்தவன் தெரியாது நானே ஸ்கூல் லைஃபையும் அணிவிக்கணும்

பிரச்சனையாக வருவேன் நினச்சேன் ஆமாம் நான் தான் பிரச்சனை பண்ணுவேன் அப்போ உங்களுக்கு அப்பன்னு இருக்கிற தைரியம் வந்துருச்சு சும்மாவா சொன்னான்டா உங்களை காலேஜ் படிக்க வச்சது இல்லாம உங்களுக்கு அப்பன்னு இருக்கிற தைரியம் வந்திருக்கோ வந்திருக்கோ உங்களுக்கு என்ன வச்சிருக்கோம் படிக்க சொல்லுவேன் லவ் லவ் பண்ணுறேன் லவ்

ஆனா நாலு விதமா ஒரே ஆளு பேசுறது நான் இங்கத்தாட்டா பாக்குறேன் ஆமா ஆஹ் என்னமா ஆஹ் இந்த இருக்கம்மா இல்லைம்மா சும்மா ஒரு விஷயம் தான்மா

கனவால தூக்கம் இல்ல கனவோ இப்ப காலையில பெரிய தொல்ல இனி காலத்துக்கு நிம்மதி இல்ல நல்லா இருங்கடா வாழ்வு என்ன மாயமான வாழ்வு